டாக்டர் கலைஞர் அவர்களின் மகளுமான திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு கீழப்பாவூர் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் பாவூர்சத்திரம் பேருந்து நிலையத்தில் இனிப்பு வழங்கி சிறப்பிக்கின்ற இந்த நிகழ்ச்சி, இந்த பிறந்த நாளில் வையத்துள் வாழ்வாங்கு வாழ வேண்டும், அவர்கள் வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் வசந்த நாட்களாகவே இருக்க வேண்டும் என்று நம்முடைய கீழப்பாவூர் மேற்கு ஒன்றிய திமுகவின் சார்பாக முதலில் வாழ்த்திக் கொள்கிறோம்.
தம்பி அப்படியே திரும்பி நின்னீங்கன்னா போட்டோ எடுக்க நல்லா இருக்கும். எல்லாருமே கவர் ஆகிடும். உள்ள.
தமிழ்நாடு பெரியாருடைய கொள்கையால, பகுத்தறிவால, முற்போக்கு சிந்தனையால பெண்ணுரிமை கொடுத்ததுல நிறைவேற்றி இத்தனை வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, எத்தனை வருஷம் ஆகுது? அறுபது வருஷம் ஆக போகுது. அறுபது வருஷமா தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு முன்னேற்றி கொண்டு வந்திருக்குங்கிறதுக்கு பெரியாருடைய சித்தாந்தம், அண்ணாவுடைய கட்சி, கலைஞருடைய அத்தனை வழிகாட்டுதல், இன்னைக்கு தலைவர் தளபதியார். தமிழ்நாடை வந்து நீ வந்து சும்மா வந்து கிள்ளுக்கிற மாதிரி நினைக்காத. இந்தியாவுக்கு முதல் மாநிலம் தொழில் வளர்ச்சியில, கல்வி வளர்ச்சியில. அது மட்டும் இல்லை, வடக்கிருந்து வர அவ்வளவு இருக்கும். அங்கே நூற்றம்பது ரூபா சம்பளம், இரநூறுவா சம்பளம் வாங்கிட்டு வந்தவருக்கு ஐநூறுரூவா சம்பளம் கொடுத்து, அவனுக்கு சாப்பாடு கொடுத்து, வீடு கொடுத்து, அவன் குழந்தைகள்லாம் நம்ம பள்ளியிடத்துல படிக்கப்போம். காலை சிற்றுண்டியும் சாப்பிட்டு, மதிய சாப்பாடு சாப்பிட்டு, எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணி, ப்ளஸ் டூ பாஸ் பண்ணி அவன் இரநூறு ஜெயிப்போங்காரு. நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலும் ஜெயிப்போம். எங்களுக்கு கட்சி திமுக, கருப்பு சிவப்பு கொடி, சின்னம், கலைஞர், அண்ணா, பெரியார், இன்னைக்கு தளபதி மு க ஸ்டாலின். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் ஆதரிக்கிறது திமுகவையும் தலைவர் தளபதியாரை மட்டும்தான். நாங்கள் ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் கொடுக்கோம், பஸ் கட்டணத்துக்கு வந்து கட்டணம் இல்லாமல் போறோம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் சொல்லலை. அந்த பெண்கள் விரும்பக்கூடிய ஒரே தலைவரா எம்ஜிஆருக்கு பிறகு நம்ம தளபதியார் தான் இருக்காரு. அதனால பெண்கள் கூட எங்க கட்சி கூட்டணியா இருக்கு, கட்சிக்காரங்க கூட கூட்டணியா இருக்கு, பொதுமக்கள் கூட கூட்டணியா இருக்கு, மாணவர்கள் கூட கூட்டணியா இருக்கு, மாணவிகள் கூட கூட்டணியா இருக்கு. இதை விட எங்களுக்கு எந்த கூட்டணி பெரிய கூட்டணியா வந்தாலும் சரிதான், அதை அழித்தே தீர்வோம். திமுக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிக்கு மேல வெற்றி பெறும் என்ற ஒரு உறுதிமொழியை நம்முடைய கவிஞர் கனிமொழியுடைய பிறந்த நாளில் கீழப்பாவூர் மேற்கொண்டிய திமுகவின் சார்பாக நாங்கள் அத்தனை பேரும் உறுதிமொழியாக ஏற்றே தீர்வோம், ஏற்கிறோம் என்று கூறி, நிச்சயம் தமிழ்நாட்டில் ஏழாவது முறையாக தலைவர் தளபதியாருடைய ஆட்சி மீண்டும் தமிழ்நாட்டில் வரும். அதற்கு அடுத்து வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலிலும் நூற்றுக்கு நூறு திமுகவை வெற்றி பெறும் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.